அல்லாஹ் எவ்வித தேவையுமற்றவன், நீங்கள் தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே சத்தியத்தை நீங்கள் புறக்கணிப்பீர்களாயின் உங்களல்லாத வேறு ஒரு சமூகத்தாரை அவன் பதிலாக கொண்டு வருவான். பின்னர் உங்களைப் போன்று அவர்கள் இருக்க மாட்டார்கள்.
சிறப்பு பேச்சாளர் வி. வளர்மதி அவர்களை ஒரு சிறிய உரை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மஸ்ஜித் சேவைக்குழு எனது பார்வையில் எப்படி தெரிகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு அறம் சார்ந்த ஒரு சிறுகதை போட்டி ஒன்று நடத்துனாங்க. அதில் தான் நான் ஒரு பங்கேற்பாளராக கலந்துக்கிட்டேன். இந்த மஸ்ஜித் சேவைக்குழு யாருங்க, என்னங்க பண்ணுறாங்க எனக்கு தெரியாது. நான் முதல் முறையாக நான் இதில் வரேன். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு ஆர்வம் எனக்குள்ள இருந்துச்சு. அப்போ உடனே போய் மஸ்ஜித் சேவைக்குழு யூடியூப் சேனலில் போய் பார்த்தேன். ஒரு 25 சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அப்படி என்னப்பா சேவைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, போய் பார்ப்போமே. நான் எனக்கு தெரிஞ்ச சேவைகளெல்லாம் சொல்கிறேன், என்னெல்லாம் பண்ணுறாங்க. உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த உலக நியதி, நம்ம எல்லாருமே செய்வோம். ஆனால் அந்த மஸ்ஜித் சேவைக்குழு என்ன சொல்றாங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலன்னா அது அவங்க மனசுல நினைக்கல, ஒரு நம்ம அதை மனசுல நினைக்கலன்னா ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறத விட ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டலினா அது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க கொடுக்கறத விட அந்த ஏழைகளுக்கு உணவு கொடுங்க அப்படின்னு தூண்டுறதுல எவ்வளவு பெரிய ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. அதை வந்து மக்களோட மனசுல எப்படி கொண்டு போய் பதிய வைக்கணும் அப்படின்னு மஸ்ஜித் சேவை குழு யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம போய் நிறைய பேத்துக்கு கொடுக்குறோம் அன்பளிப்பா, நீங்க இதை வச்சுக்குங்க, நீங்க முடியாம இருக்கீங்க இதை வச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அவங்க அதை செய்யறது கிடையாது, தூண்டுறாங்க. நீ வந்து ஏழைகளுக்கு உணவை கொடு அப்படின்னு ஒரு தூண்டுதல் அதை செய்யறாங்க. அதை செய்யலைன்னா அது குற்றம்னு மஸ்ஜித் சேவை குழு ஒண்ணுதான் முதன் முதலாக சொல்லி இருக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இந்த மஸ்ஜித் சேவை குழுல இது ரொம்ப பிடிச்சது. இது மட்டும்தான் செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தா மருத்துவம். எல்லாரும் இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உடம்புல எல்லா பிரச்சனையும் வரத்தான் செய்யும். எல்லாரும் 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ். ஆனால் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய மருத்துவ செலவுகளை எல்லாம் இது வரைக்கும் மஸ்ஜித் சேவைக்குழு 35 லட்சம் அளவிற்கு மருத்துவ செலவு உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சதை விட இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதை மட்டும்தான் செய்யறாங்களா? இல்லை, என்ன பண்றாங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள் அனைவருக்குமே தொழில் முனைவோர் நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னா, இப்போ கணவன் வந்து வேலைக்கு போறாங்க, சரியான போதிய வருமானம் பத்தாம இருக்கும். ஆனா வந்துட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் எதையாவது நம்ம செஞ்சு கொடுப்போமே, நம்மளுடைய கணவருக்கு உதவியா இருக்கும், நம்ம குழந்தைகளுக்கு உதவியா இருக்கும், நாளைய ஏதாவது வளரக்கூடிய நமக்கு ஏதாவது உதவியா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வீட்டில் குழந்தைகளை கவனிக்கணும், பெரியவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கடமை உணர்வு கண்டிப்பா எல்லா பெண்களுக்குமே இருக்கும். அப்ப நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு என்ன சொல்றாங்க, நீங்க வீட்லயே இருங்க, வீட்டில் இருந்துட்டு உங்களால என்ன பண்ண முடியும் அதை சொல்லுங்க. கைவினை சொல்றீங்களா, தைக்கிறீங்களா, எதுனாலும் சொல்லுங்க. அட அதெல்லாம் முடியலன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு என்ன தெரியும், சமைக்கவாது தெரியுமா, அப்ப அதைவாது செய்யுங்க, அதை செஞ்சு கொடுங்க, நான் வித்து கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கி கொடுக்குறேன்னு சொல்ற ஒரே ஒரு மஸ்ஜித் சேவை குழு அப்படிங்கிறத எனக்கு உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன், எத்தனையோ பெண்கள் வந்துட்டு வேலை இல்லாம வெளியில போக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப நான் மனசுக்குள்ள நினைச்சேன், ஏன் இதை வந்து நம்ம சொல்லக்கூடாதா? இப்ப என்னால வந்து ஒரு 4 பேத்துக்கு இது தெரிஞ்சுது அப்படின்னா அது அவங்களுக்கு உதவியா இருக்கும். வீட்டுக்குள்ளேயே எத்தனையோ பெண்கள் வந்து முடங்கி கிடக்குறாங்க, என்ன செய்யறதுனே தெரியாம முடங்கி கிடக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல. ஆனா நம்மளால முடிஞ்சது பரவாயில்ல, நம்ம இயன்றவங்களாம் செஞ்சு இயலாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த உலகத்துல, அவங்களுக்கெல்லாம் இந்த திட்டத்தை கொண்டு போய் கொடுங்க. அரசாங்கம் தான் எல்லாத்தையும் செய்யணுங்கிறது இல்லை, இந்த மாதிரியான அமைப்புகள் எத்தனையோ இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இதை செய்யறதுல எந்த தப்புமே இல்லை. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மஸ்ஜித் சேவைக்குழு யூடியூப் சேனல் அவரு போடுற திட்டங்களை எல்லாம் பயனளிக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ மற்றவங்களுக்கு ஷேர் செய்யறதுனால எங்கேயோ ஒரு முடுக்குல யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கிறாங்க தினந்தோறும், அவங்களுக்கு போய் சேரட்டுமே இந்த திட்டங்கள் எல்லாம். உங்களுக்கு வேண்டாட்டி விட்டுருங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நான் மதத்தை சார்ந்து சொல்லலை, எத்தனையோ பேர் ஹிந்துவாகட்டும் கிறிஸ்டின் ஆகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இந்த உலகத்துல இருந்துட்டு, ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் தானே. உங்களை கட் பண்ணாலும் ரத்தம் வரும், எங்களை கட் பண்ணாலும் ரத்தம் வரும். அப்போ இதை எல்லாருமே மனுஷங்களாகி நாம புரிஞ்சுக்கணும் இல்லை. சரி, இதுதான் பண்றாங்களா மஸ்ஜித் சேவைக்குழு, வேற என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக ரொம்ப ரொம்ப மனசுக்கே கஷ்டமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருப்பூர்லயே பார்த்தீங்கன்னா ஒரு வரதட்சணை குடுமையால நிறைய பேர் இறக்குறாங்க. ரொம்ப செய்தித்தாள்களையும் நியூஸ் பேப்பர்லையும் போட்டு கேட்டால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இது இன்னும் வந்துட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பெண்கள் பிறந்தாவே கள்ளிப்பால் ஊற்றி கொன்றுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அட இந்த புள்ள பெருசாக வளர்ந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம வரதட்சணை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே எல்லாரும் கொன்றுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாங்க, வரதட்சணை ஒழிப்பு சட்டம்னு கொண்டு வந்தாங்க. ஆனாலும் இன்னும் நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது எல்லா பக்கம். அப்போ நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு என்ன பண்ணுனாங்க, இதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி அவங்க ஒரு உத்வேகத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு அதை நினைச்சாவே எனக்கே உண்மையாலுமே வியப்பா இருக்குது. சுயமரியாதை மாப்பிள்ளை விருது கொடுத்தாங்க, உண்மையாலுமே பாராட்டலாங்க. யாரு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் இல்லைங்க, கல்யாணம் ஆகாத ஒரு ஆண்மகனுக்கு கொடுத்தாங்க. என்ன சொல்லணும், நான் வந்து திருமணம் ஆகும் பொழுது அந்த பெண்ணிடம் ஒரு ரூபாய் கூட வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று சொல்ற ஆண்மகனுக்கு சுயமரியாதை மாப்பிள்ளை விருது கொடுத்தாங்க. ஆனா நம்ம இப்ராஹிம் அண்ணா வந்துட்டு அவங்க வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்தே ஒண்ணு வர வைப்பார். என்னன்னா, அந்த நபரே வந்து நான் திருமணம் ஆகிறதுக்கு நான் எந்த ஒரு வரதட்சணையும் வாங்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி அவர் வர வைப்பார். ஏன்னா அதைய பார்த்து 4 பேர், அதையும் பார்த்து 4 பேர் மாறுவாங்க. நான் வந்து எந்த பெண்ணாட்டி காசு வாங்க மாட்டேப்பா, நான் அப்பதான் வந்துட்டு அந்த பெண்ணை நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுது, நாளைய இறப்பு விகிதம், வரதட்சணையால் பெண்களுடைய இறப்பு விகிதம் கண்டிப்பா குறைக்கப்படும். இதற்கு முக்கிய காரணம் மஸ்ஜித் சேவை குழுவாகத்தான் இருக்கும். அட இதை மட்டும்தான் செய்யறாங்கன்னு நான் நினைச்சேன். இன்னும் சரி வேற என்னெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு இந்த யூடியூப் சேனல்ல சர்ச் பண்ண பண்ண அப்பா என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்றோர் நலமையம். உண்மையாலுமே சொல்றேங்க, ஒரு குழந்தைய பெத்து வளர்த்தி பெருசாகி இந்த பையன் நம்மளை பார்த்துக்குவான், இந்த புள்ள கட்டி கொடுத்தா கூட நம்மளை பார்த்துக்கும் அப்படிங்கிற நிலைமையில அந்த பெற்றோர்கள் வளர்த்தும் பொழுது அந்த அந்த பெரியவர்களுக்கு முதியவர் ஆயிடுறாங்க, வயசாயிருச்சு, எல்லாத்துக்குமே வயசாகுமே. இன்னைக்கு நான் இளமையா இருக்கிறேன்னா இன்னொரு 20-30 வருஷங்கன்னா எனக்கு முதுமைன்னு ஒன்று வருமே. யாருக்கு வராமல் இருக்குது? முதுமைங்கிறது அப்படியே எல்லாத்துக்கும் இருக்கிறது தானே. இளமையோட துள்ளுறோம், முதுமையோட தள்ளாடுறோம், இது இயற்கை நியதி தானே. ஆனா இதை வந்து ஒவ்வொரு மனுஷங்களாகி எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன ஜென்ரேஷன்னா இந்த முதியவர்களை ஏதாவது ஒரு நோய் விழுந்துருச்சு, இல்லை அவங்களால வந்துட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் போக முடியல, இது பார்க்க முடியல, இதையெல்லாம் வந்து ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. என்ன பண்ணிடுறாங்கன்னா, நான் படித்த வரைக்கும் செய்தித்தாள்கள் எல்லாம் கொண்டு வந்து தூக்கி ரோட்ல போட்டு போயிடுறாங்க. நான் தயவு செய்து சொல்றேன், அதை செய்யாதீங்க. இந்த மாதிரி மஸ்ஜித் சேவை குழுவெல்லாம் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. கொண்டு வந்து இவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இவங்க பண்ணிக்குவாங்க. நீங்க பண்ணாட்டியும் பரவாயில்ல, அவங்க உங்களை 28 வருஷமா கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்திருப்பாங்க. உங்க அமைப்புகள் எல்லாம் இருக்கு, தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அவங்கள கூட்டிட்டு போய் பார்த்துக்குவாங்க. நீங்க பார்க்க அவங்களுக்கு பெத்தவங்களுக்குன்னு செய்ய வேண்டிய மிகப்பெரிய நற்காரியம்னா ஒன்று பார்த்துக்குங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மஸ்ஜித் சேவை குழு மாதிரி ஒரு நல மையத்திட்ட, ஆதரவற்றோர் நல மையத்துல கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது வந்து எல்லாத்துக்குமே புண்ணியமா போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், கல்விக்கு உதவித்தொகை பண்றாங்க. MSK juniors அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி யூடியூப் சேனல்ல நம்ம இப்ராஹிம் அண்ணா போட்டிருந்தாங்க. அதுல வந்துட்டு ஊக்கத்தொகையாக உயர் படிப்பு படிப்பதற்காக ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு கொடுத்தாங்க. அது எல்லாமே நான் பார்த்தேன். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு உங்க அம்மா அப்பா காசு கொடுக்குறாங்க படிப்புக்காக, அதையும் நம்ம வந்து செலவு பண்றோம் படிப்புக்காக. அடுத்தது என்ன பண்றாங்க, அரசாங்கம் உனக்கு கல்வி உதவித்தொகையை கொடுக்குறாங்க, அதையும் நீங்க செலவு பண்றீங்க, ஓகே. அடுத்ததாக அதுவும் அந்த போதிய படிப்பிற்கு உங்களுக்கு பத்தலை அப்படிங்கும்போது இந்த மாதிரியான சமூக அமைப்புகள் உங்களுக்கு உதவி பண்றோம். அப்போ நீங்க உயர்கல்வி படிச்சு நீங்க என்ன பண்ணணும்? நம்ம இப்ராஹிம் அண்ணா கேட்டாங்க. அதற்கு நிறைய மாணவர்கள் வந்தாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க படிச்சு முதல் முறையாக நீங்க வேலைக்கு போகும்போது முதல் மாத சம்பளம் ஒன்று கொடுக்கப்படும் அல்லவா, அதையே வந்து நீங்க என்ன பண்ணணும், சமூகத்திற்காக ஒரு நற்காரியங்களுக்காக செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம இப்ராஹிம் அண்ணா சொன்னார். ஆனா நீங்க எல்லா சேவையும் செய்யுங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த சேவை செய்யறதுல செஞ்சுட்டு போயிடலாம். நீங்க இந்தாங்க 10,000 ரூபா நீங்க படிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் போயிடலாம். ஆனா வந்து அதை செய்யவே இல்லை. நான் செஞ்ச சேவைகளை, நான் உங்களுக்கு கல்விக்காக கொடுத்ததை நாளைக்கு இன்னொருத்தருக்கு உதவணுங்கிறதுக்காக நீங்க அதை செய்யுங்க. அப்பதான் வந்து இந்த மஸ்ஜித் சேவை குழு வந்து இன்னைக்கு இப்போ 2 பேர் ஆரம்பிச்சிங்களா 4 ஆகும், 4 16 ஆகும். அப்ப நம்ம இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கல்விங்கிறது அழியாம ஏழை எளிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் கிடைக்கும். இயலாதவர்களுக்கு, இயன்றவர்களை பத்தி நான் பேசவே இல்லை, இயலாதவர்களுக்கு கிடைக்கட்டுமே, இதைத்தான் நான் சொல்றேன். இதை செஞ்ச இப்ராஹிம் அண்ணாக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த மஸ்ஜித் சேவைக்குழு இந்த மாதிரி சேவைகள் எல்லாம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த உதவிகளை வாங்குபவர்களையும் சேவை செய்யுமாறு செய்கிறார் அல்லவா? அது யாரால் முடியும்? மஸ்ஜித் சேவை குழுவினால் மட்டும்தான் முடியும். அடுத்ததாக இதை மட்டும்தான் செய்கிறாரா என்று பார்த்தால் இல்லைங்க. இப்போ ஒரு மேட்டுப்பாளையத்துல அவருடைய யூடியூப் சேனல்ல தான் பார்த்தேன். மேட்டுப்பாளையத்துல ஒரு அப்பா அவங்களுடைய தந்தை இறந்துடுறாங்க. அவங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. மாவாட்டி தான் அந்த வீட்டை ரன் பண்றாங்க. ஒரு வருஷம் படிப்பை முடிச்சிடுறான் அந்த பையன். ஆனா அடுத்த வருஷம் படிப்புக்காக 45,000 தேவைப்படுறாங்க. உடனே என்ன பண்றாங்க, நம்ம மஸ்ஜித் சேவை குழுவை தான் நாடுறாங்க. உடனே நம்ம இப்ராஹிம் அண்ணா என்ன பண்றாங்க, அங்க போயிட்டு மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக அவர்களால் முடிந்த 10,000 ரூபாயை கொடுக்குறாங்க. மீதி 35,000 என்ன பண்ணாங்க, அவர்களுடைய மஸ்ஜித் சேவை குழுவின் மூலமாக திரட்டுகிறார்கள். பணத்தை திரட்டி அந்த பையனுடைய மேற்படிப்பு செலவுக்காக குடிக்கிறார். ஏன் கல்வி ஏன் முக்கியம் என்ன தெரியுங்களா? இப்போ எங்க பார்த்தாலும் முதல்ல பார்த்தீங்கன்னா ஜாதியின் அடிப்படையில் வேலைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதெல்லாம் என்ன பண்றாங்க, கல்வியின் அடிப்படையில் வேலைகளை கொடுக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக நம்ம இப்ராஹிம் அண்ணா யூடியூப் சேனல்ல சொன்னார், ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாய்லெட் கிளீன் பண்றவங்க என்ன படிச்சிருக்கோம் தேவையே இல்லை. அடுத்தது என்ன பண்ணணும், ஒரு நர்ஸ் ஒரு 10த்தோ 12த்தோ படிச்சிருக்கணும். அடுத்தது அங்கே ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றவங்க ஒரு பிகாம் படிச்சிருக்கணும். அடுத்தது நம்ம மருத்துவ உதவி நாடும் பொழுது அந்த டாக்டர் ஒரு MBBS படிச்சிருக்கணும். மேற்கொண்டு அறுவை சிகிச்சைகளை அடுத்தது அடுத்தது படிக்கணும். அப்ப இங்க எது தீர்மானிக்குது? கல்விதான் ஒரு மனிதனுக்கு வேலையை தீர்மானிக்கிறது. இந்த கல்வியை ஆக்கத்தோடும் ஊக்கத்தோடும் கொடுப்பது யாருன்னா அந்த மஸ்ஜித் சேவைக்குள்ள இயலாதவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறது அல்லவா? அதுதான் மிக முக்கியமானது. இது மட்டும் நான் சொல்லலைங்க, இன்னும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இன்னும் பார்க்க பார்க்க சொன்னா சார் வந்தோடனே சொன்னாங்க கொஞ்ச நேரம் பேசுங்கன்னு. ஆனா அவருடைய சேவைகளை பேசுவதற்கு எனக்கு நேரம் பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் செஞ்ச இன்னும் 2-3 சேவைகளை சொன்னா என் மனசு கொஞ்சம் ஆறும். ஏன்னா இன்னொன்று இலவச காய்கறிகள்னு ஒன்று பண்றாங்க. என்னன்னா மண்ணு வந்து இயற்கையா கடவுள் கொடுத்தாரு, மழையையும் கடவுள் தான் கொடுத்தாரு, இது ரெண்டையும் கொடுத்து நம்மளையும் கடவுள் தான் படைச்சாரு. அப்ப அந்த உணவுகளை எல்லாம் யார் சமைக்கிறது, யார் வந்து விளைவிக்கிறது? விவசாயிகளையும் படைச்சார். அப்போ அந்த விவசாயிகள் என்ன பண்றாங்க, சின்ன சின்ன பயிர்களை போட்டு ஒரு செடிகளாக உருவாக்கி அதிலிருந்து வர காய்கறிகளை நமக்கு கொடுக்குறாங்க. இப்ப நாங்கெல்லாம் போறோம், ஃப்ரெஷ்ஷா காய்கறி இருக்குதா சரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்க வந்துடுறோம். ஆனா லைட்டா வாட ஆரம்பிச்சா சரி இது லைட்டா வாடின மாதிரி இருக்கும், நீ ஃப்ரெஷ்ஷாக ஈவினிங் வரும், சாயந்தரம் வரலாம் போகலாம், நான்லாம் போயிடுவேன். அப்படித்தான் நான் இருந்த அந்த மஸ்ஜித் சேவை குழுவுடைய இந்த மஸ்ஜித் சேவை குழுல நடக்கிற இந்த நலத்திட்டங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அப்படித்தான் இருந்தேன். ஆனா அதுல பார்த்த பிறகு யோசிச்சேன், இப்போ இந்த காய்கறிகளாக வாடுது என்ன பண்ணுவாங்க விவசாயிகள் எல்லாம் குமுறுவாங்க, ஐயோ நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இதையெல்லாம் நம்ம கொண்டு வந்தோமே, இதை என்ன பண்றது அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. ஆனா அந்த மஸ்ஜித் சேவை குழு என்ன பண்றாங்கன்னா அவர்கிட்ட போய் அந்த காய்கறிகளை எல்லாம் வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு, வாடிய மக்களுக்கு இந்த காய்கறிகளை வாடும் முன்னரே அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அல்லவா? உண்மையாலுமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது மட்டும்தான் செய்யறாங்களா? இப்ப நல்லா இருக்கிற வயசுல எல்லாம் சம்பாரிச்சு செலவழிக்கிறாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருது, ஒரு 50 வயசுல எல்லாம் கண் புரையுது, இயன்றவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல போய் ரெடி ஆயிடுறாங்க. இயலாதவர்கள் எல்லாம் என்ன பண்ண முடியும்? அப்படியே தான் இருக்க முடியும். ஆனா அப்படி இருக்காதீங்க யாரும். நம்ம மஸ்ஜித் சேவை குழு இருக்குது, மாதம் தோறும் 4வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒவ்வொரு நாளும் இலவச மருத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை நாடுங்கள், அவர்கள் உங்களுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை செய்து உங்களை பயனளிப்பார்கள் என்பதை நான் இங்கே உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா கண்டிப்பா இதை செய்வாரு, செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. மென்மேலும் செய்ய நாம் எல்லாரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அவர் வந்து நான் கேட்டேன் அடிக்கடி, அண்ணா உங்க யூடியூப் சேனல்லாம் பார்த்தோங்கன்னா கிறிஸ்டின்ஸு ஹிந்து இவங்களெல்லாம் நான் பார்க்கவே முடியல, எல்லாம் முஸ்லீமாவே இருக்கீங்களே, அப்போ நீங்கள் எங்களுக்கெல்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு நான் அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். அப்போ அண்ணா உடனே சொன்னார், ஏமா நான் எல்லாத்துக்குமே தான் பொதுவாக தான் சொல்கிறேன், எல்லாரும் வாங்க வாங்கன்னு. ஆனால் யார் வராங்க? நான் பேசுறது ரீச் ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் பேசினது என்னிடம் கண்டிப்பாக உள்ளே புகுந்து விட்டது. நான் இன்னும் ஒரு 10 பேரை கொண்டு விட்டால் அந்த 10 பேர் இன்னும் 100 பேரை கொண்டு வந்து விடுவார்கள். அப்பொழுது இந்த மஸ்ஜித் சேவை குழுவுடைய நலத்திட்டங்கள் இயலாதவர்களுக்கு கண்டிப்பாக போய் சேர்ந்துவிடும் என்று கூறுவதில் எனக்கு எல்லளவும் ஐயமில்லை. அடுத்ததாக நம்ம அண்ணா ஒன்று சொல்லிட்டே இருப்பார், நல்லவர், இந்த உலகத்தில் இருக்கிற நல்லவர்களை எல்லாம் கண்டுபிடித்து வல்லவராக்கணும்னு சொல்லுவார். நான் சொல்றேன், அண்ணா ஒரு கையில எல்லாம் தட்டினீங்கன்னா ஓசை வராது, ரெண்டு கையில தட்டினாலும் கொஞ்சம் தான் ஓசை வரும். நாங்க எல்லாரும் சேர்ந்து தட்டினா பலத்த யோசை வரும். வேணா ஒரு டைம் கை தட்டி காமிச்சிருங்களேன். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த உலகத்தில் இருக்கிற நல்லவர்களை எல்லாம் வல்லவராக்குவோம் என்ற பாணியில் நாம் அனைவரும் இணைந்து அவருடன் செயல்படும் பொழுது நம்ம நல்லவர்களை எல்லாம் வல்லவர்களாக்கி விடுவோம் என்று நான் சொல்றேன். அடுத்தது நாம் இங்க வந்து ஒன்னே ஒன்று கடைசியா சொல்லிடுறேன். இங்க மனித நேயத்துடன் நம்ம இணைவதை விட, மதத்துடன் இணைவதை விட நல்ல மனிதர்களாக இணைவோம். இணைந்து மஸ்ஜித் சேவை குழுவுடன் ஒன்றாக வளர்வோம் என்று கூறி வாழ்க வளர்க வளமுடன். இங்கு வாய்ப்பு கொடுத்தவருக்கும் வாய்மொழி கேட்டோருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யூடியூப்பில் MSK space மஸ்ஜித் சேவை குழு என ஆங்கிலத்தில் டைப் செய்து மஸ்ஜிது சேவை குழுவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்லதை காண்பதும் நல்லதுக்கு ஆதரவளிப்பதும் நல்லது செய்த நன்மைக்கு இணையான நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். MSK மஸ்ஜித் சேவை குழு.